ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாங்கள் ஃபிஷிங் போகும்போது வந்து ஒரு கடல் பாம்பு ஒன்று பார்த்தோம். அதிகம் விஷமுள்ள கடல் பாம்பு. இது ஆழ்கடல் பகுதியில் தான் இந்த பாம்பு இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் கரையோரம் நாங்கள் மீன் பிடிக்கும் போது எப்படி இங்கே வந்துச்சுன்னு தெரியல. அதை பார்த்துட்டு ஒரு வீடியோ எடுக்கலாமேன்னு எடுத்தோம். அதிக விஷம் உள்ளதுன்னு சொன்னாங்க. இது தலை பார்த்தீங்கன்னா தலை வந்து ரொம்ப மெல்லிச சுண்டுவிரல் அளவு தான் இருந்தது. உடம்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஆர்ம்ஸு தடிமனாக இருந்தது. தலைக்கும் உடம்புக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருந்தது. இந்த பாம்பு கிட்டத்தட்ட 6 அடி இருக்கும். இதை பார்க்குறதுக்கே கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. கட்டுவிரியன் மாதிரி இருந்தது. ஒரு சிலர் சொல்கிறாங்க இது கடல் கட்டுவிரியன்னு சொல்கிறாங்க. அதனால் நாங்கள் அந்த சைடு மீன் பிடிக்காமல் அடுத்த சைடு போயிட்டோம், அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. சரி, எங்கள் சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்களும் வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் ஒரு 400 சப்ஸ்கிரைபருக்கு மேலே வந்ததில்லை. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது எந்த வகையான பாம்புன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.